Gudiyatham Vinayagar சதுர்த்தியை முன்னிட்டு அமைதிக்குழு கூட்டம் தாலுகா அலுவலகத்தில் நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் விநாயகர் சதுர்த்தி வரும் 6ஆம் தேதி நாடு முழுவதும் கொண்டாடப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து பல்வேறு வகையில் விநாயகர் சிலைகள் அமைத்து வழிபடுவதும் பின்னர் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்ட ஏரி குளங்களில் விநாயகர் சிலைகளை கரைப்பது வழக்கமாகும். இந்நிலையில் குடியாத்தம் தாலுகா அலுவலகத்தில் அமைதிக்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக தாசில்தார் சித்ராதேவி கலந்து கொண்டு விநாயகர் சிலைகள் எங்கு வைத்து வழிபடுவதும், ஊர்வலத்தின் போது பொதுமக்களுக்கும் போக்குவரத்துக்கும் பாதிப்பின்றி செல்வதும், விநாயகர் சிலைகள் வைக்க முன் அனுமதி பெறுவது உள்ளிட்டவை குறித்து விளக்கம் அளித்தார். இதில் அரசு துறை ரீதியான அதிகாரிகள், முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர்.